வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 8/6/2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, உடலில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புகழ் நிறைந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, பிள்ளைகளின் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் பணவரவுகள் உண்டாகும். உழைப்பு மேம்படும் நாள். மிதுன ராசி நேயர்களே, உறவினரிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். மேன்மை நிறைந்த நாள். கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் குறையும். சாதனை நிறைந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எளிதில் முடிக்கக்கூடிய செயல்களில் கூட தாமதம் ஆகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். நட்பு நிறைந்த நாள். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவும். புத்திரர் வழியில் அனுகூலமான பலன் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகளால் ஏற்பட்ட வருத்தம் குறையும். கௌரவ பட்டங்கள் மற்றும் பதவிகள் கிடைக்கும். நேர்மை நிறைந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, பொருளாதார நெருக்கடியால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். சிந்தனைகள் மேம்படும் நாள். தனுசு ராசி நேயர்களே, தேவையில்லாத சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். எந்த செயலையும் நிதானத்துடன் செய்யவும். விவேகம் வேண்டிய நாள். மகர ராசி நேயர்களே, பணவரவு தாராளமாக இருக்கும். சகோதரிகள் ஆதரவாக இருப்பார்கள். பரிசு நிறைந்த நாள். கும்பராசி நேயர்களே, எண்ணிய பணிகளை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வெற்றி நிறைந்த நாள். மீனராசி நேயர்களே, வரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். அமைதி நிறைந்த நாள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.